Tech boss vs tech superstar. இப்போ இந்த ரெண்டு சேனல்களுக்கு இடையே நடக்கக்கூடிய சண்டை தான் இப்போ யூடியூப்லேயே ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெக் பாஸ் இந்த சேனல் மோஸ்ட்லி நிறைய பேத்துக்கு தெரியும். இந்த சேனல் அதிகமாக மொபைல், லேப்டாப், ஸ்மார்ட் வாட்ச் இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸோட ப்ரைஸ், அதோட ஸ்பெசிஃபிகேஷன் இப்படி இதை பற்றி ரிவ்யூ பண்ணி வீடியோ போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சேனலில் நிறைய மொபைல் மற்றும் லேப்டாப்ஸில் பயன்படுத்தக்கூடிய ட்ரிக்ஸை பற்றியும் வீடியோ அப்லோட் பண்ணுவாங்க. அதனால் இந்த சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இப்போ இந்த சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ் 4 மில்லியனுக்கும் அதிகமாக இருக்காங்க. இந்த சேனல் இப்படி வளர்ச்சி அடைஞ்சதுக்கு ஒரு முக்கியமான காரணம்னா இந்த சேனலில் வீடியோ பேசி அப்லோட் பண்ணக்கூடிய சுதர்சனை சொல்லலாம். இவர் தான் இந்த சேனலோட முகமாகவே இருந்திருக்காரு. இந்த சேனல் இவ்வளோ க்ரோத் ஆனதுக்கும் முக்கியமான காரணம் இவர் தான். ஆனால் இந்த சேனலு இவரோடது கிடையாது. இந்த சேனலில் இவரும் ஒரு ஸ்டாஃபாக தான் ஒர்க் பண்ணுறாரு. இந்த சேனலுக்கு ஒரு மிகப்பெரிய டீமே இருக்குது. அவங்க தான் எடிட்டிங், ஸ்கிரிப்ட் எல்லாமே ரெடி பண்ணி தருவாங்க. அதுக்கப்புறமா அதை பற்றி பேசி சுதர்சன் வீடியோ அப்லோட் பண்ணுவார். இப்போ இந்த சுதர்சனுக்கும் டெக் பாஸ் டீமுக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியல. எப்படி ஒருத்தர் ஒரு கட்சியை விட்டு வெளியே போனால் அந்த கட்சியை பற்றி தப்பாக பேசுவாரோ, இல்லை ஒருத்தர் ஒரு கம்பெனியிலேருந்து வேலையை விட்டு வெளியே வந்தால் அந்த கம்பெனியை பற்றி தப்பாக பேசுவாரோ, அதே வேலையை தான் இந்த சுதர்சனும் செஞ்சிட்டு இருக்காரு. இப்போ இந்த டெக் பாஸ் சேனலை விட்டு வெளியே வந்த சுதர்சன் இந்த சேனல்ல இவர் சம்பளத்துக்கு தான் வேலை செஞ்சதாகவும், ஆனால் இவருக்கு சம்பளமாக கிட்டத்தட்ட 50லேருந்து 60 லட்சம் வரைக்கும் பாக்கி இருக்குதும், அதை தராம இவங்க ஏமாத்துறதாகவும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த சம்பளத்தை பற்றி கேட்கும்போது அந்த சம்பளம் தர முடியாதுன்னு அதுக்கு பதிலாக அந்த சேனலையே இவங்க விலைக்கு வாங்கிக்க சொல்லியிருக்காங்க. அந்த சேனலும் 15 கோடி வேலை சொல்லியிருக்காங்கன்னு இவர் குற்றம் சாட்டியிருக்காரு. அதே மாதிரி இந்த சேனல்ல ஓன் கண்டென்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லைன்னு, எந்தெந்த பிராண்டு காசு கொடுத்து அவங்களோட பிராண்டை ரிவ்யூ பண்ண சொல்றாங்களோ அதுக்கு மட்டும்தான் இந்த சேனல்ல ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறதாகவும், அதனால மக்களுக்கு பிராண்டுகளோட உண்மையான ரிவ்யூவை கொண்டு போய் சேர்க்க முடியலன்னு இந்த சேனல் கம்பெனிங்களுக்கு சாதகமா நடந்துக்கிறாங்கன்னு சுதர்சன் குற்றம் சாட்டியிருக்காரு. முருகேஷ் அண்ட் விஜய் இந்த ரெண்டு பேர் தான் இந்த டெக் பாஸ் சேனலுடைய ஓனர்ஸ். இவங்க ரெண்டு பேருமே அவங்களோட சொந்த காசை போட்டு தான் இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்காங்க. சுதர்சன் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளை இவங்க மறுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சேனல்ல சுதர்சன் ஒரு ஒர்க்கிங் பார்ட்னராக தான் வேலை செஞ்சிருக்காரு. இந்த சேனல்ல வரக்கூடிய வருமானத்துல 3ல 1 பங்கு, அதாவது 33% சுதர்சனுக்கு கொடுத்துருக்கிறதாகவும், 33%ல இருந்து 50% சம்பளத்தை உயர்த்தி சுதர்சன் கேட்டிருக்காரு. அதை இவங்க தர மறுத்ததுனால இந்த சேனலை விட்டு சுதர்சன் வெளியே போயிட்டதா இவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சுதர்சனுக்கு இவங்க கொடுக்க வேண்டிய எல்லா சம்பள பாக்கியும் இவங்க கொடுத்துட்டதா ஒரு ப்ரூஃபும் காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சேனல் ஆபீஸ்ல மேக் கம்ப்யூட்டர்ஸ் தான் பயன்படுத்துறாங்க. அதோட லாகின் செய்யறது, கண்ட்ரோல் பண்றது எல்லாமே சுதர்சன் தான் செஞ்சுட்டு இருந்திருக்காரு.
சேனலை விட்டு சுதர்சன் வெளியே போகும்போது அந்த கம்ப்யூட்டர்ஸில் லாகின் பண்ணி இந்த சேனலோட சீனியர் எடிட்டர்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய சாஃப்ட்வேர்ஸ் எல்லாமே சுதர்சன் டெலிட் பண்ணியிருக்காருன்னு இவங்க சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சேனலை விட்டு சுதர்சன் போகும்போது அவர் கூடயே அந்த சேனலில் ஒர்க் பண்ண 6 ஸ்டாஃப்ஸையும் கூட சேர்ந்து கூட்டிகிட்டு போயிருக்காரு, எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல். சுதர்சன் கூட சேர்ந்து போன அந்த 6 ஸ்டாஃப்ஸு சேனலில் ஆஃபீஸில் இருந்த PS5 எடுத்துகிட்டு போக முயற்சி பண்ணியிருந்திருக்காங்க. ஆனால் சிசிடிவி கேமராவை பார்த்து அதை ரெக்கவரி பண்ணிட்டதா ஓனர்ஸான விஜய் அண்ட் முருகேஷ் சொல்கிறாங்க. இது மாதிரி மாற்றி மாற்றி 2 பேருமே குற்றச்சாட்டுகளை சொல்கிறாங்க. இந்த 2 பேர்த்தில் யார் சொல்கிறது உண்மை, யார் சொல்கிறது பொய்யினே தெரியல.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.